நிறைய பேர் வந்து கமர்ஷியலாக உள்ள வந்தது அப்படியே தொடச்சி வச்ச மாதிரி ஒரு தோட்டம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. தொடச்சி வச்ச மாதிரி ஒரு தோட்டம் இருந்தது அப்படின்னாக்கா அது தோட்டமே அல்ல. அது ஒரு தோட்டம் என்பது காடு போன்ற ஒரு நிலையில இருக்கணும். இயற்கை முறை சாகுபடி அப்படிங்கிறதுனால எனக்கு தெரிஞ்சு செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் அத்தனை குருவியும் எங்கள் வயலில் தான் இருந்துச்சு. எனக்கு வந்து வ- வயல்ல இருந்து எனக்கு வந்து நிறைய வருமானமே எனக்கு கிடைக்கல. இந்த மர நிழல்ல போடுங்க, வல்லாரையை போடுங்க, ஒரு கொத்தமல்லியை போடுங்க, எது மர நிழல்ல வருமோ அதை போடுங்க, ஒரு வெந்தயக்கீரையை போடுங்க. அதை பண்ண மாட்டாங்க. என்னோட பேர் மாலதி. நான் தனியார் துப்புரியம் நிறுவனம் நடத்திட்டு வரேன். எனக்கு வந்து சிறு வயது முதலே வந்து விவசாயத்தில் ஆர்வம். அதாவது அப்பா வந்து இபியில் இருக்கும்போது குவார்ட்டர்ஸில் இருப்போம். அங்கே வந்து அஹ், செடிகள் வந்து எப்போவுமே குவார்ட்டர்ஸை சுற்றி இருக்கும். அதை வந்து அம்மா மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ குழந்தையிலேருந்து நான் பார்த்துருக்கேன். குழந்தைன்னா ரொம்ப கை குழந்தையிலேருந்து நான் தோட்டத்தோடயே தான் இருக்கிறேன்னு சொல்ல சொல்லலாம். ஏன்னா அம்மா தோட்டத்தில் தான் பெரும்பாலான நேரம் இருப்பாங்க. என்னை காணும்னாலும் ஒரு ரெண்டாவது படிக்கும் போது காணும்னா பார்த்தீங்கன்னா தண்டுக்கீரை இருக்கும், அதுக்குள்ளே அடியில் போய் உட்காந்து ஒளிஞ்சிக்கிட்டு ஏதாவது வேலை பண்ணிட்டு இருப்பேன் நான். ஸோ இயற்கையும் என்னையும் வந்து பிரிக்க முடியாது. நான் வந்து ஒரு எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற வரைக்குமே வந்து இந்த குவார்டர்ஸுங்கிற ஒரு கான்செப்ட்லேயே நான் வாழ்ந்து வந்ததுனால எனக்கு அந்த செடிகளோட வந்து அதிகப்படியான ஒரு உறவு இருந்தது. எனக்கும் செடிகளுக்கும் உடைய இந்த உறவு வந்து அதிகமாக இருந்தது. அதுக்கப்புறம் சென்னை வரும்போது மொட்டை மாடியில் கொஞ்சம் செடிகள் வளர்த்துக்கிட்டு இருந்தேன் நான். அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு சாமந்தி பூ வாங்கிட்டு வரும்போது அதில் சின்ன ஒரு குச்சி இருந்தது. அந்த குச்சியை நட்டு அதில் சாமந்தி அதாவது கீழே மண்ணை பரப்பி இது அதில் வந்து வச்சு விட்டுட்டேன். ஹவுஸ் ஓனர் திட்டினாங்க, அது வேற விஷயம். சின்ன பொண்ணு ஸ்கூலுக்கு படிக்கிற பொண்ணு தெரியாமல் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் ஆனாலும் நான் விடாததை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். அப்போல்லாம் வந்து ரோஸ் செடியை நீங்கள் உடச்சி வச்சா வளர்ந்துரும். ஆனால் இன்னைக்கு எந்த ரோஸ் செடியை உடச்சி வச்சு பாருங்க வராது. பட் அஃப்கோர்ஸ் நான் வந்து பன்னீர் ரோஸ், நாட்டு பன்னீர் ரோஸ் எங்கள் வீட்டு மாடியில் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அதை கட் பண்ணி நாங்கள் பதியம் போடுவோம், அதை கட் பண்ணி வச்சு அந்த மாதிரியான எல்லா விஷயங்களுமே வந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ வந்து சின்ன குழந்தையில நான் பார்த்த விஷயங்கள் இப்பொழுது வந்து வேறுபடுகிறது. அதாவது ஒரு வாடாமல்லி பூவை பிச்சு போட்டிங்கன்னா அதுலேருந்து செடி வரும், துலுக்க சாமந்தியை பிச்சு போட்டிங்கன்னா செடி வரும். ஆனால் இன்னைக்கு வந்து வரமாட்டேங்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே ஹைபிரிட் பண்ணிட்டாங்க. விதைகள் வந்து வெளியார்கிட்ட வாங்கணுன்ற ஒரு இதை வந்து கொண்டு வந்துட்டாங்க. இந்த இடுகாட்டுலலாம் போனீங்கன்னா இந்த வாடாமல்லி துலுக்க சாமந்திலாம் நிறைய முளைச்சி வந்திருக்கும். ஆனால் இன் இன்னைக்கு வந்து நீங்கள் தலைகீழ நின்னாலும் முளைக்க மாட்டேங்கிறது. ஸோ நாம தான் வந்து நம்மளுடைய சந்ததியினருக்கு ஒரு நல்ல ஒரு பூமியை விட்டுட்டு போகணும்னா நாம தான் இதெல்லாம் தேடி தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்து வைக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் நான் வந்து மொட்டை மாடியில் தோட்டம் போட்டுட்டு இருந்தேன். இரண்டாயிரத்தி ஐந்துலேருந்து மொட்டை மாடி தோட்டம் சென்னையில். அதுக்கு முன்னாடி வந்து நிறைய மரங்கள் சென்னை முழுக்க வந்து இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோடு இணைந்து எக்ஸ்னோரா நாங்களும் சேர்ந்து நிறைய நட்டிருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி ஆறில் இந்த இடம் இது வந்து அகரம் தென் அப்படிங்கிற ஒரு வில்லேஜில் இருக்குது. இப்போ நீங்கள் சுற்றி பார்த்துருப்பீங்க வரும்போது, நான் ஒரு ஆள் தான் இதை வந்து பசுமையாக வச்சிட்டு இருக்கேன். பேலன்ஸ் வந்து எல்லாருமே வந்து அதை இதுவாக்கிட்டாங்க, வீடுகளாக்கிட்டாங்க. இல்லை இந்த பக்கம் ஒரு பக்கம் வயல் தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மாடம்பாக்கம் கோயிலுக்கு உண்டான வயல்கள் கொஞ்சம் இன்னும் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது முப்பது ஏக்கர் இருக்கும்னு நினைக்கிறேன். பேலன்ஸ் வந்து இந்த ஊர்க்காரங்களுடைய வயல் இருக்குது. அதுக்கு ஊ நடுவில் நான் இருக்கிறதுனால எனக்கு வந்து இன்னும் வந்து இதை பண்ணணுங்கிறது. நான் இதை வந்து ஒரு அரை ஏக்கர் தான் கிடச்சிது. இதில் வீட்டுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் நிறைய பேர் வந்து கமர்ஷியலாக உள்ளே வந்து அப்படியே தொடச்சி வச்ச மாதிரி ஒரு தோட்டம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. தொடச்சி வச்ச மாதிரி ஒரு தோட்டம் இருந்தது அப்படின்னாக்கா அது தோட்டமே அல்ல. அது ஒரு தோட்டம் என்பது காடு போன்ற ஒரு நிலையில இருக்கணும். அதாவது நீங்கள் தண்ணி ஊற்றினாலும் ஊற்றாவிட்டாலும் அது வந்து அங்கே சர்வைவ் ஆகணும். இப்போ கோவிட்லலாம் வெளியே வரக்கூடாதுன்னாங்க, வெளியே வரல. ஆனாலும் நான் இங்கே வந்து அறுவடை எடுத்துகிட்டு தான் போயிட்டு இருந்தேன். அப்போது பார்த்தீங்கன்னா அந்த ஈரப்பதம் வந்து இந்த காடு போன்ற ஒரு சூழல் இருப்பதனால மண் வந்து எக்ஸ்போஸ் ஆகிறது இல்லை உங்களுக்கு சூரிய ஒளிக்கு. ஆக்சுவலாக வந்து எனக்கு வீட்டுக்கு வேணுங்கிற விஷயங்கள் வந்து இயற்கை முறையில் வாங்கிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. அது எனக்கு இயற் இயற்கையிலே எனக்கு வந்து செடிகளோட ஒரு புரிதல் இருந்ததுனால நானே ஒரு தோட்டத்தை வாங்கி அதை ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தேன். அப்போது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரே ஒரு ஆள் தான் ஒற்றை நாற்றங்கால் முறையில் ரெண்டாயிரத்தி ஏ ஆறில் வந்து நான் வந்து பயிர் பண்ணியிருந்தேன். அண்ட் இயற்கை முறை சாகுபடி அப்படிங்கிறதுனால எனக்கு தெரிஞ்சு செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் அத்தனை குருவியும் எங்கள் வயலில் தான் இருந்துச்சு. எனக்கு வந்து வ வயல்ல இருந்து எனக்கு வந்து நிறைய வருமானமே எனக்கு கிடைக்கல. வருமானம்னா எனக்கு இதுக்கு நெல் கிடைக்கல. அப்போது வந்து சித்தரையா வந்து இங்கே ஒரு ஃபங்க்ஷனுக்காக வரும்போது நீங்கள் கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு காடு போல தான் நீங்கள் இந்த இடத்த உருவாக்கி. நிறைய பேருக்கு இது புரியாது. எங்கள் கணவர் வந்து ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வயல் போனீங்கன்னா டோட்டலாக களையெல்லாம் அதில் எடுத்துட்டு நீட்டாக ஒரு லைன் பிடிச்சி தென்னை மரம் அப்படி இருக்கும். இன்னும் கேட்க போனீங்கன்னா கிட்ட கிட்ட இருக்கும். நான் வந்து முப்பது அடி வைக்கணும்னு பார்த்தேன். பட் எனக்கு அது முடியல. இருபத்தஞ்சு அடிக்கு வச்சேன். இருபத்தஞ்சு அடிக்கு நடுவில் ஒரு மாமரம் வச்சேன். அப்புறம் சப்போட்டா மரம் வச்சேன். அதாவது வீட்டுக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம இதுல இருந்து எடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் நான் வந்து ஆரம்பித்தேன். அப்போது சித்தரையா வரும்போது நீ நெல்லை விட்டுடலாமே, நெல் நான் தரேன், நான் எங்கள் வயலில் பண்ணுறேன் இல்லையா, நீ அதை விட்டுட்டு நீ வேற வந்து ட்ரை பண்ண ஆரம்பி. நீங்கள் வந்து ஐயா வந்து எப்போவுமே வந்து இதை பண்ண அதை பண்ணுன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா என்னோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு நான் என்ன பண்ணுறனோ அதில் ஏதாவது டவுட்ஸ் வந்ததுன்னா ஐயாவை கூப்பிட்டேன்னா ஐயா அதை கிளாரிஃபை பண்ணுவாங்க. ஸோ அதே ஒரு நோக்கத்தோடு நான் வந்து இங்கே வந்து எனக்கு வேணுங்கிற காய்கறிகள், பழங்கள் எல்லாமே இதில் பண்ண ஆரம்பித்தோம். அப்போ வாழை மரத்தை பார்த்தீங்கன்னா எங்கிட்ட ஒரு அஞ்சாறு ரகம் இருக்குது.
மாறி மாறி எனக்கு பழம் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ எனக்கு பின்னாடி பார்க்குற வாழைக்காய் மரம் நாங்கள் ரொம்ப முத்த விட மாட்டோம். முத்துனா வந்து அது வாய்வு அப்படிங்கிறாங்க. ஒன்று பழுத்து கேரளைட்ஸ் மாதிரி நம்ம அவிச்சு சாப்பிடணும், இல்லை பழுத்து ச பழ பழத்தை சாப்பிடணும். நம்ம ரெண்டையுமே பண்ண மாட்டோம். நம்ம முத்துனோன்னா அதை எடுத்து ஒன்று ஃப்ரை பண்ணுவோம், இல்லைன்னா பஜ்ஜி போடுவோம். அதே வாழைக்காய் வந்து நல்லா பெருசாக தடிமனாக இருந்தால் தான் அது, அதாவது நான் கொடுக்குற காசுக்கு எனக்கு உண்டுன்னு. ஆனால் அந்த கொடுக்குற அந்த காசுக்கு நீங்கள் பொருளை வந்து பெருசாக வாங்குறீங்கன்னா அதோட வினையும் சேர்த்து வாங்கிக்கிறீங்க. ஸோ நான் ஆக்சுவலாக நேற்று வந்து நான் என் பொண்ணு வந்திருந்தாங்க, அவங்களுக்கு வந்து நான் வாழைக்காய் இங்கேருந்து பறித்து கொடுத்து அனுப்பிச்சேன். பறித்து கொடுத்தோன்னா அந்த கொலையில் இருக்கும். என் எப்பப்போ எங்களுக்கு தேவையோ அப்பப்போ நாங்கள் மரத்துலேருந்து வேணுங்கிற அளவுக்கு நாங்கள் எடுத்துக்கிறோம். இன்றைக்கி வந்து அம்மா சூப்பர்மா வாழைக்காய் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ ஒன்லி நீங்கள் அது வந்து பறித்து எடுத்து சாப்பிடும்போது தான் உங்களுக்கு அதனுடைய தெரியும். ஆனால் அதுக்குண்டான கஷ்டங்கிறது நிறைய. அதை நான் வந்து ஒரு க கஷ்டமாக பொருட்படுத்துறதும் கிடையாது. என்னை டிமோட்டிவேட் பண்ணுற மாதிரி வீட்டில் இருக்கவங்களே கூட பேசியிருக்காங்க, எவ்வளோ நாள் நீ சுற்றிக்கிட்டே இருக்க, பாருங்க அங்கேருந்து பறிச்சுட்டு வந்திருக்காங்க, நான் வீட்டுக்கு போக போகிறேன்னு சொன்னதும் கொய்யாக்காய், குட்டி கொய்யாக்காய் வந்திருக்குது இன்னைக்கு, பெரிய கொய்யாக்காய் கூட இருக்குது, ஆமாம் லெமனும் இருக்குது. அதே மாதிரி கத்திரிக்காய், இன்பம் புளி, நம்ம கருவேப்பிலை, இதெல்லாம் மஞ்சள் ஹார்வெஸ்ட் பண்ணி கொண்டாந்து இங்கே போட்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரி இது வந்து வெற்றவள்ளி கிழங்கு. இது இந்த மாதிரி நான் வந்தேன்னா என்னுடைய வண்டி செலவுக்கான உண்டானதாவது நான் எடுத்துகிட்டு போகணும்னு நினைப்பேன். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய அனிமல்ஸ் இருக்குது, பேர்ட்ஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வாத்து மேயுது, வாத்து முட்டை இருக்கும், கோழி முட்டை இருக்கும், மாடு இருக்குது, பால். ஸோ வந்தேன்னா ஒரு இரநூறுபாய்க்காவது இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிடணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். அப்பயே இரநூறுபாய்க்கு எடுத்தோம்னா ஒரு ஆறாயிரம் ரூபாய் கண்டிப்பாக நான் இதுலேருந்து அதுக்கு மேலேயே தான் எடுக்கிறேன், இல்லைன்னு சொல்லக்கூடாது. தென்னை மரத்துலேருந்து காய்கள் வரும். அந்த காய்கள் வீட்டுக்கு போக யாராவது கேட்டாங்கன்னா கொடுப்பேன். அதாவது எனக்கிட்ட ஒரு பழக்கம் இருக்குது, நான் கொடுக்கக்கூடிய பொருள் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நான் இயற்கையாகவே நான் கொடுக்குறேன். எந்த விதமான பூச்சி வந்தாலும் நான் வந்து அதை வந்து பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு கெமிக்கல் எதுவுமே நான் வந்து அப்ளை பண்ணுறதே கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அதை வந்து யாராவது ஒரு நெகட்டிவாக பேசினாலோ, இது வந்து நெகட்டிவானா எந்த விதத்தில் மக்களுக்கு அது நெகட்டிவாக இருக்குன்னா, பொருளுக்கு நிறைய வேணும். நான் இன்னொரு பிஸ்னஸும் பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து பை தைத்து கொடுத்துட்ருக்கோம். அந்த பையோட விலை எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளோ குறைக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு பையை தைக்கிறதுக்கு ஒரு மிஷினை பயன்படுத்துகிறோம், அதுக்கு ஒரு ஆள் இருக்காங்க, ஒரு அஞ்சு ரூபா கூலி கூட இல்லாமல் அதை தைக்க முடியாது. பேலன்ஸு பத்து ரூபாயில பை கிடைக்குமா உங்களுக்கு? பொருள் வாங்கணும், நமக்கு வச்சிருக்கக்கூடிய கம்பெனி கூடிய ஒரு வாடகை, இபி, அவங்க வேலை செய்கிறவங்களுக்கு, இவ்வளவையும் பார்க்கும்போது மக்கள் வந்து கேட்பாங்க, குறைத்து கொடுங்கள் என்று கேட்பாங்க. விவசாயத்தை பொறுத்தவரை அதையாவது கொஞ்சமாவது பிளான் பண்ணி எப்படியாவது நம்ம கொண்டு வரலாம். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதையுமே நீங்க பிளான் பண்ண முடியாது. It is not mechanised. ஒரு மெஷின்ல வந்து நீங்க போட்டுட்டு எனக்கு வந்து ஒரு நூறு சோப்பு வேணும், இரநூறு பேஸ்ட் வேணும், ஒரு இது வேணும் அப்படின்லாம் நீங்க வந்து கேட்கவே முடியாது. இயற்கையில என்ன வருதோ, இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா மஞ்சள் என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தங்க திருவண்ணாமலை பக்கத்துல ஒரு கிராமத்துல வந்து மஞ்சள் போட்டிருக்காங்க. அவங்ககிட்ட நான் வாங்கிப்பேன், அவங்க என்கிட்ட வாங்கிப்பாங்க. இந்த வாட்டி அவங்க சொன்னது என்னன்னா, மழையில டோட்டலா வாஷ் அவுட், எனக்கு விதை மஞ்சள் நீங்க தான் தர்றீங்க அப்படின்னு சொன்னாங்க. மஞ்சள் வந்து என் ஃப்ரெண்டு கேட்டாங்க, அவங்களுக்கு நான் வந்து கொடுக்க போறேன். அதாவது எது எது வந்து நம்ம ஒரு சோப்போ இல்லை ஏதோ ஒரு ப்ரொடக்ஷன், இப்போ ஒரு பைப்பை ப்ரொடியூஸ் பண்றீங்க, ஒரு லைட்டை ப்ரொடியூஸ் பண்றீங்கன்னா இவ்வளோ மெட்டீரியல் ரா மெட்டீரியல் கொடுத்தா இவ்வளோ வரணும்னு நீங்கள் மெஷின் மெஷினை செட் செட் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு கிடைக்கும். பட் கீரை, அது கீரை தான் இன்னும் ரொம்ப டேமேஜ் ஆகும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் நமக்கு கிடச்சிரும். ஆனால் அந்த டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் நமக்கு உண்டான பிரச்சனைகள் அதிகம். உங்களுக்கே தெரியும் இந்த முறை சென்னை மழை எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். சென்னை மழையில வந்து எல்லாமே வந்து ஆடிப்பட்டம் ஆடி போயிருச்சு, ஒண்ணுமே கிடைக்கல கையில. இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க இருந்த ரெண்டு சொரக்காய் இருக்கு இல்லைங்க, அந்த சொரக்காய் செடி ஆஹ் கொஞ்சம் கொஞ்சம் காய்கறிகள் தான் எங்களுக்கு கிடைக்குது. பட் எனக்கு வந்தா இங்க வந்து எனக்கு கீரை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா முருங்கைக்கீரை இருக்கு, மணத்தக்காளி கீரை இருக்கு, அது போல வந்து கரிசலாங்கண்ணி, வல்லாரை, ஆஹ் தூதுவளை, முடக்கத்தான், இந்த மாதிரி நாங்கள் தேடி பிடிச்சி எடுத்துப்போம். எங்களுக்கு வேணுங்கிறது வயலில் இருக்க அதை மொசு மொசுக்கை நம்ம சளிக்கு உண்டானது, இது எங்களுக்கு எப்போ எது தேவையோ அதை எடுத்துப்போம். கல்யாண முருங்கை, கல்யாண முருங்கையில் தோசை சாப்பிட்டு பாருங்க, செம்ம எக்ஸலண்ட்டாக இருக்கும். என்கிட்ட ஆனால் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நீங்கள் இந்த நிலத்தை அப்படியே வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு காலம் வரும், உங்ககிட்ட வந்து நிற்பாங்க, அப்போ வந்து முழுமையாக பயன்படுத்துங்க. நான் நிறைய இடம் வேஸ்ட் அப்படியே விட்டுருப்பேன். எங்கள் வீட்டில் எங்கள் ஹஸ்பண்டுக்கே கோவம் வரும், நம்ம வயலில் அங்கே ஊரில் பார்த்தோன்னா எல்லாம் லைனாக இருக்குது, எல்லாரும் எப்படி பண்ணியிருக்காங்க, நீ மட்டும் இங்கே அங்கேன்னு ஒன்று ஒன்றா வச்சிருக்கே அப்படிம்பாங்க. நான் சொல்லுவேன், எனக்கு தெரியும் அதை எப்படி பண்ணணும்னு, என்கிட்ட நீங்கள் சொல்லாதீங்க. ஸோ என்னோட மண்ணை நான் வந்து டயர்டாக்க விரும்பல. எனக்கு என்னைக்கு தேவையோ அன்னைக்கு வந்து அது வந்து பயன்பட்டுட்டு போகுது. அது வரைக்கும் அவங்க வந்து ஜாலியாக என்ன களை வருதோ வரட்டும், அதை நாங்கள் எடுத்து பிடுங்கி போடுவோம், வேணுங்கிறத எடுத்து மாட்டுக்கு போடுவோம், எங்களுடைய ஆட்டுகள் ஆடுகளுக்கு போடுவோம். அந்த மாதிரி வந்து ஒரு வயலை வந்து நான் பராமரிச்சுட்டு இருக்கிறேன். அதே மாதிரி எனக்கு வந்து தண்ணி செலவும் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா நான் வந்து மண்ணின் மேற்பரப்பு வந்து வெயில பார்க்காத மாதிரிக்கு தான் வச்சுருப்பேன். அப்போ உங்களுக்கு அந்த வாட்டர் கண்டென்ட் ரிட்டன்ஷன் வந்து இருக்கும், மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் வந்து என்னுடைய நிலத்துல வந்து கண்டிப்பாக இருக்கும். அது வந்து பக்கத்து வயலில் இருக்க வரை கேட்டிருக்காரு என்கிட்ட, என்கிட்ட கேட்கல, நான் போன பிறகு எங்கள் அக்கா கிட்ட கேட்பாங்க. எனக்கு அவங்க மேடம் மட்டும் நாலு நாளைக்கு ஒரு தண்ணி ஊற்றுறாங்க, அப்படியே ஈரப்பசம் இருக்கு, ஒரு வாரம் நீங்கள் ஊற்றலைன்னா கூட உங்க செடியெல்லாம் காய மாட்டேங்குது, ரெண்டு நாள் விடலைன்னா என் செடி காஞ்சிருது அப்படின்னு வர்றாரு. ஆனால் அவங்க சுற்றி அந்த பக்கத்து வயல் நீங்கள் பார்த்தீங்களா, ஏதாவது மரம் தெரியுதா உங்களுக்கு? ஒன்றுமே தெரியல. அப்போ காயாமல் என்ன பண்ணும்? மரம் இருந்தால் விளைச்சல் கிடைக்காதான். இந்த மர நிழல்ல போடுங்க, வல்லாரையை போடுங்க, ஒரு கொத்தமல்லியை போடுங்க, எது மர நிழல்ல வருமோ அதை போடுங்க, ஒரு வெந்தயக்கீரையை போடுங்க. அதை பண்ண மாட்டாங்க. அதாவது ஒரே இது. இப்போ வந்து அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் வந்து நான் இப்போ இயற்கை விவசாயம் பண்ணுவர்களாக இருக்கட்டும், ஒரு மாடித்தோட்டம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், ஒரே கிராப்பை வந்து நீங்கள் வந்து பண்ணாதீங்க, எல்லா விதமான கிராப்பும் பண்ணுங்க. இப்போ நீங்கள் ஒரு காத்தடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், காத்தடிக்குதுன்னா வாழை மரங்கள் விழுந்துரும்.
தென்னை மரத்தில் இருக்கக்கூடியது விழுந்துரும். ஆனால் சின்ன சின்ன செடிகள் தப்பி பொழைச்சிரும். நீங்கள் லாஸ் ஆனீங்கன்னா வாழை மட்டுமே ஒரு பத்து ஏக்கரா போட்டிருந்தீங்கன்னா என்ன ஆயிருக்கும்? மற்ற வாழையும் படுத்துரும், லாஸ். ஸோ ஏதாவது ஒன்றில் நீங்கள் வந்து வந்துடுவீங்க. மஞ்சள் போட்டிருந்தீங்கன்னா மஞ்சள் கிடச்சிரும், காய்கறி போட்டிருந்தீங்கன்னா காய்கறி கிடச்சிரும். வாழை கொஞ்சம் ஒரு பக்கம் வாழை போனாலும் ஒரு பக்கம் வந்து உங்களுக்கு விளையக்கூடிய பொருட்கள் உங்களுக்கு கிடச்சிரும். அதனால் எப்போவுமே வந்து ஒரு ஒரு வயலில் வந்து எல்லா விதமான மல்டி கிராப்பிங்ன்ற ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க. பல வகையான பயிரினங்களை நீங்கள் வந்து அதில் உருவாக்குங்க. இது வந்து என்னுடைய ரிக்வெஸ்ட். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிலிம்பி அப்படிங்கிறது இன்பம் புளின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் என்னுடைய ஒரு இதில் நான் சேனலில் போடும்போது அது கீழே ஒரு கேரளா காரங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அது வந்து இரும்பான் புளி அப்படின்னா இரும்பா இரும்பு சத்து அதிகம் இருக்காம். அதனால அதிகமாக அவங்க வந்து புளி குழம்புகளில் அவங்க மீன் குழம்புலலாம் சேர்த்துப்பாங்க. நான் இன்ஃபேக்ட் வந்து புளிக்கு, அதாவது சட்னியில் புளிக்கு பதில் இன்பம் புளி தான் நான் போட்டுக்கிறேன். ஸோ இது வந்து வாங்கிட்டு வந்து நான் வச்சு நல்லா கொத்து கொத்தாக காய்க்கும். இதை நம்ம ஜூஸ் போட்டு சாப்பிடலாம். ஜூஸ்னாக்கா நீங்கள் வந்து இந்த புளியோட இங்கே நம்ம தோட்டத்திலே இருக்கக்கூடிய துளசி, அப்புறம் கொஞ்சம் போல் வந்து மிளகு, ஒரு ரெண்டு மிளகு, சீரகம், உப்பு இதெல்லாம் போட்டு இடிச்சிட்டு ஜூஸ் எடுத்து நாங்கள் குடிப்போம். ரொம்ப நல்ல சுவையானது. புளிப்புத்தன்மை வந்து பிபியை குறைக்கும்னு சொல்கிறாங்க. அதில் வந்து இரும்பாம்புளின்னு சொல்லிட்டாங்க. அயன் கண்டென்ட் வேறு இருக்குது போட்டுருக்கு, விட்டமின் சி இருக்குது. அது இல்லாமல் நம்ம வேறு நம்ம துளசி எல்லாம் போடுறோம். ஸோ அது வந்து நான் நிறைய குழம்புகளில் போடுவேன், புளி குழம்புல போடுவேன், இதில் போடுவேன். பட் என்ன பெஸ்ட்டாக வந்து எனக்கு கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா சட்னி, எந்த சட்னி அரைச்சாலும் அந்த சட்னியில் வந்து இதை போட்டு கொடுத்துருவேன். புளிக்கு பதில் இதை போட்டு கொடுத்துருவேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே யூஸ்ட் ஆகிட்டாங்க. அது ஒரு சின்ன ஒரு ஃப்ளேவர் இருக்கும். அது யூஸ் ஆகிற வரைக்கும் உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு get to used to that flavour கொஞ்சம் நாளாகும். அதுக்காக நாளாக ஆக உங்களுக்கு ரொம்ப நல்ல இதுவாக இருக்கும். ஸோ அது மாதிரி நம்ம ஒரு தோட்டத்தில் நம்ம விளைவிக்கக்கூடிய பொருட்களை நம்ம குடும்பத்தினருக்கு கொடுக்கும்போது நமக்கு ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன். இதில் வருமானம் வருதா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ எல்லாருக்குமே தெரியும், இது வந்து நானே இங்கேருந்து பண்ணால் அது எனக்கு வருமானம். என்னால் அது பண்ண முடியாததுனால நான் ஒரு ஆளை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கேன். முடிஞ்ச அளவு நான் என்ன பண்ணுறேன்னா, மரங்கள் வச்சுட்டோம். மரங்கள் வச்சதுனால எனக்கு வந்து பெரிய அளவில் இங்கே வேலை கிடையாது. மஞ்சள் வந்து ஒரு டைம் போட்டோன்னா அதுக்கப்புறம் அதுலேயும் வேலை கிடையாது. ஸோ எங்கள் வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே இப்போ வந்து நீங்கள் சுற்றி வந்து எல்லாருக்கும் காமிங்க எவ்வளோ ஃப்ளாட்ஸ் இருக்குது, அதுக்கு நடுவில் நாங்கள் உட்காந்துருக்கோம். இப்போ தான் ஒரு பிளான் பண்ணியிருக்கோம், டெய்லி ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணலான்ட்டு. அதில் வந்து பல வகையான பூஜை மலர்களை வந்து எங்கள் தோட்டத்தில் விளைய வச்சுட்டு இங்கே பக்கத்து, ஏன்னா ஒரு இன்கம்னு வரணும் இல்லைங்களா, இதில் நானும் இன்கம் எடுத்தேன்னு எனக்கு காமிக்கணுங்கிற ஒரு வெறி வந்துருச்சு இப்போது. ஸோ அதனால பல வகையான மலர்களை இங்கே வச்சுட்டு டெய்லி வந்து பூஜைக்கான திருநீற்று பச்சிலை, துளசி, மறிக்கொழுந்து இதெல்லாம் வச்சு ஒரு பூஜைக்கு டெய்லி வந்து ஒரு தேர்ட்டி ருபீஸ் ஒரு க ஒரு சின்ன ஒரு இதில் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய இது. அதை இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கான வேலைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால தான் நான் பெரிய காய்கறி எல்லாம் போடல. ஏன்னா வீட்டுக்கு வேணுங்கிற காய்கறி மட்டும் போட்டுக்கிட்டு பேலன்ஸ் வந்து ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ். யாரும் வாங்கலைனாலும் எனக்கு கவலையே கிடையாது, சாமி கோயிலுக்கு கொண்டு போய் கொடுத்துட்றா அப்படிங்கிறது. அதே மாதிரி எங்கள் மாட்டுலேருந்து நாங்கள் முட்டான், முட்டானுங்கிறது இந்த திருநீர் பண்ணுறதுக்காக உருண்டையை உருண்டை பண்ணிவிடுவோம் மாட்டுச்சாணத்தை. அது திருநீர் பண்ணுறதுக்காக அதை நாங்கள் ரெடி பண்ணிடுறோம். ஸோ அது இப்போ ப்ராசஸ் போய்கிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து எங்கள் எங்களுக்கு தேவையான விஷயங்கள் இங்கேருந்து நாங்கள் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி எல்லாருமே வரணும். மொட்டை மாடியிலே நீங்கள் எல்லாம் பண்ணலாம், நிறைய பண்ணலாம். நிறைய பேர் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இப்போ என்கிட்ட ஒரு டாக்டர் கூட கேட்டார், மேடம் எனக்கு தென்னந்தோப்பு மாதிரி இருக்கும், எனக்கு மா என்னுடைய மொட்டை மாடி ஒரு கிரவுண்டுல வீடு இருக்குது, மாடியில் நான் தென்னந்தோட்டம் வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரே பிடிவாதம். நான் சொன்னேன், தென்னை மரம் வைக்காத தம்பி, அது வெறும் தேங்காய் மட்டும்தான் தரும், அதுக்கு பதில் எல்லா ஃப்ரூட் பியரிங் trees உம் வைப்போம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதுக்கு உண்டான ஒரு விஷயம் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அந்த மொட்டை மாடியை ரெடி பண்ணிட்டு இருக்கோம், அதுக்கு மரம் வளர்க்கறதுக்கு ஏற்ற மாதிரி. இப்போது ஒரு தோட்டம் அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் வந்து எங்கள் எங்கள் ஹஸ்பண்ட் ஆக்சுவலாக என்னை கிண்டல் பண்ணுவார், ஒரு நூறு ஏக்கர் வச்சுருக்கவங்க கூட இப்படி பேச மாட்டான் பயிர்களை பற்றி, நீ வந்து பார்த்தோன்னா இது அப்படி அது அப்படின்னு பேசுகிற அப்படின்னாங்க. அப்போது நான் சொன்னேன், நீங்கள் தென்னந்தோப்பு வச்சுருக்கீங்க, ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லுங்கள் அப்படின்னு. நான் உங்கள் ஊரில் உங்களுக்கு தென்னந்தோப்பு இருக்குது, ஒரு தென்னை மரத்தில் எத்தனை இலைகள் வரும் அப்படின்னு கேட்டேன். அவர் கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சார், பதிலும் சொல்லலை. அப்போது நான் அவர்கிட்ட சொன்னேன், ஒரு தென்னை மரத்தில் வருஷத்துக்கு பன்னெண்டு மட்டைகள், ஒரு தேங்காய் வந்து பூ வச்சதுலேருந்து எவ்வளோ நான் இது ஃபார் the வியூவர்ஸ்க்காகவும் நான் சொல்கிறேன், ஒரு தென்னங்க குருத்து வெளியில் வந்ததுக்கு அப்புறம் அது மெச்சூர் ஆகி நீங்கள் கையில் எடுக்கிறதுக்கு நைன் டு டென் மந்த்ஸ் ஆகிடும். அப்புறம் விட்டிங்கன்னா அது கொப்பரையாக முத்திரும், அதுக்கப்புறம் வந்து எண்ணெய்க்கு பயன்படும். ஸோ ஒரு தென்னை மரம் வந்து ஒரு வருஷத்துக்கு பனிரெண்டு ஓலைகள் தான் வரும். இது எவ்வளோ பேருக்கு தெரியுங்கிறது எனக்கு தெரியல. இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன விஷயத்தையும் நான் நோட் பண்ணுவேன். ஒரு முருங்கை விதை முளைக்க பத்து நாட்கள் ஆகும். அவரைக்காய் வந்து அஞ்சாவது நாள் முளைக்கும். இது பீர்க்கங்காயும் அஞ்சாவது நாள் முளைக்கும். உங்களுடைய புடலங்காய் ஒம்போதாவது நாள், சுரைக்காய் ஒம்போதாவது நாள், பாகற்காய் பத்தாவது நாள் முளைக்கும். ஒரு கருவேப்பிலை விதையை போட்டு முளைக்க வச்சு பார்த்துருக்கீங்களா? நிறைய பேர் முளைக்கல முளைக்கலன்னுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த பேஷன்ஸ் இருக்காது. அது முளைக்கிறதுக்கு ஒரு மாதம் ஆகும். ஸோ முருங்கை முருங்கை விதை போட்டிங்கன்னா பத்து நாட்கள் ஆகும். இந்த மாதிரி ஒன்னொன்றுக்கும் உள்ள கணக்குகள் நான் வந்து தெரிஞ்சு வச்சுருக்கேன். அது எப்பொழுது பூ பூக்கும், எப்பொழுது வந்து காய் காய்க்கும். இப்போ வந்து ஒரு சப்போட்டா பழம் வந்து என் பொண்ணு கேட்கும், அம்மா எனக்கு சப்போட்டா பழம் கொடுத்து அனுப்புமான்னு கேட்கும். ஏன்னா எங்கள் சப்போட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நான் யாரெல்லாம் சாப்பிடுவோன்னு கேட்டிங்கன்னா, அதாவது எங்கள் மாடுகள் சாப்பிட்டது போக மிச்சம் எங்களுக்கு, அணில்களும் மாடுகளும் சாப்பிட்டது போக மிச்சம் தான் எங்களுக்கு. அப்போ வந்து அன்றைக்கி வந்திருக்கும்போது, அம்மா அந்த பழம் பறித்து கொடுங்க. நான் நான் சொன்னேன், இல்லைப்பா அம்மா இன்னுமா ரெண்டு மாசமா வந்து காய் காயின்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு பூ பூத்து அது காயாக மாறி கனியாகிறதுக்கு ஆறு மாதம் கிட்டத்தட்ட பிடிக்குது. ஸோ இதெல்லாம் வந்து இதெல்லாம் நான் வந்து ஒரு துப்பறியும் நிபுணர் மாதிரி ஒன்றொன்னையும் நான் வந்து ஆராய்ஞ்சு வச்சிருக்கிறேன் நான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா, நான் எங்கள் ஊரில் வந்து பச்சை நாடன் வாழைன்னு இருக்குது, நாமக்கல் பக்கம், அந்த ரொம்ப ஃபேமஸ் அது. அது வந்து பார்த்தீங்கன்னா மலை வாழைப்பழத்துக்கு ஈக்குவலன்ட்டு. நீங்கள் அம்மை போட்டதுன்னா அந்த பழம் தான் எல்லாருக்குமே கொடுப்பாங்க. அந்த பழம் வந்து நான் வந்து வச்சு பார்த்துட்டு நான் ஊரில் போய் சொல்கிறேன், இல்லை இது அஞ்சு மாதம் ஆகுது, கொலை தள்ளி நான் வந்து கட் பண்ணி எடுத்து ரைப்பாய் ரைப் ஆகிறதுக்கு அஞ்சு மாதம் ஆகுதுன்னா, அது எப்படி ரெண்டு மாதம் தானே ரெண்டு மாதம் தானே நாங்கள் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவங்ககிட்ட சொல்கிறேன், இல்லை நான் வாட்ச் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் வந்து நோட் பண்ணி டேட் எழுதி பார்த்தா அந்த பச்சை நாடன் வாழை குலை தள்ளியதுக்கப்புறம் ஐந்து மாதங்கள் கழிச்சு தான் என்னால் எடுக்க முடியும், ஹார்வெஸ்ட் பண்ணி எடுக்க முடியும். அந்த பழத்தையும் வந்து மக்கள் வந்து எப்படி நினைக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து சீப்பாக ஒரு அஞ்சு ரூபாய்க்குள்ள ஒரு பழம் வேணும்னு நினைக்கிறாங்க. ஐந்து மாதங்கள் கழிச்சு தான் நான் குலை தள்ளின பிறகே கொடுக்க வெட்டுறேன் அப்படின்னா அதுக்குரிய கால பருவம் நான் அதை பாதுகாக்க வேண்டியிருக்கு. அது வந்து கிடைச்சா பரவாயில்ல, கிடைக்காம மழை காத்தடிச்சதுன்னா அதுவும் எனக்கு வீண். ஆனால் எதுவுமே வீணாக போகிறதுன்னு வச்சுக்கோங்க. நமக்கு கூட வந்து பேர்ட்ஸ் இருக்குது, அனிமல்ஸ் இருக்குது, அவங்க சாப்பிட்டுறாங்க. பட் அதெல்லாம் யாருமே வளர்க்காத ஒருத்தர்கிட்ட என்ன ஆகும், உங்களுக்கு வந்து அது வேஸ்ட்டாக தான் போகும். ஸோ இதெல்லாம் வந்து நிறைய பொது அறிவு வந்து வளர்த்துக்கணும். அதை வந்து உண்மையிலே வந்து நான் சொல்கிறேன், எல்லாருமே ஒரு ரெண்டு வருஷம் விவசாயம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எந்த தொழில் வேணாலும் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அப்போ தான் ஒரு விவசாயம் கஷ்டம் புரியும், இல்லைன்னா புரியாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Pasumai Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.